இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த 1860வது வருடத்தின் வேதாகம வசனம். ஏனெனில் அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். புஸ்தகம் சங்கீதம் 33ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. ஒரு வார்த்தை என்பது வெளிப்படுத்தப்பட்ட ஒரு சிந்தனையாயுள்ளது. தேவன் அதை நினைத்தார். அதன்பின்னர் அவர் அதை வெளிப்படுத்தினபோது அது நடந்தாக வேண்டும். ஏனென்றால் உலகம் தேவனுடைய வார்த்தையால் உண்டாக்கப்பட்டது. மேலும் உண்டாக்கப்பட்டவை தோன்றப்படுகிறவைகளினால் உண்டாக்கப்படவில்லை. அது தேவனுடைய வார்த்தையாக இருந்தது. அவர் அதை நினைத்தார், அவர் அதை உரைத்தார், அது நிறைவேற வேண்டியதாயிருந்தது. அது வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு விதையாய் உள்ளது. மேலும் அற்புதமாக அது அதனுடைய காலத்தில் பிறப்பிக்க வேண்டும். நாம் அவருடைய வார்த்தையை எடுத்துக்கொண்டு கடைசி நாட்களில் அவர் இந்த ஜனங்களை வெளியே கொண்டு வருவதாகவும், அவர் செய்த அதே காரியத்தை அவர் சோதோமின் நாட்களில் செய்ததைப் போலவே செய்வதாக வாக்குத்தத்தம் செய்தார் என்பதை நாம் காணலாம். நாம் அதை நோக்கி பார்த்து அந்த இளைப்பாறும் புகலிடத்தில் நாம் நம்முடைய ஆத்துமாக்களை நங்கூரமிட்டுள்ளதை கண்டு அவர் அண்டை வந்து தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பற்றி கொள்ள வேண்டும்.